நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேன்சம்வேர்ன்ற ஒரு மால்வேரை பற்றி ஒரு அதிர்ச்சியான நியூஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். டெக்னாலஜி வேர்ல்டு வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து அதிர்ச்சியாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து ஒரு நூறு கண்ட்ரிஸ் மேலே வந்து ஒரு ரெண்டு லட்சம் சிஸ்டத்துக்கு மேலே வந்து இந்த ரேன்சம்வேர்ன்ற மால்வேரால் அஃபெக்ட் ஆகிடுச்சு. இதில் பர்டிகுலர் வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு மால்வேர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா wannacry. ஓகேங்களா? இந்த மால்வேர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டேட்டாஸ் எல்லாம் லாக் பண்ணிவிட்டு அதை ஆக்சஸ் பண்ண முடியாத மாதிரி டிமாண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த லாக்கை வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து பே பண்ணணும், ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டாலர், அதுவும் வந்து பிட்காயின் மூலமாக வந்து பே பண்ணணும். அப்போ தான் வந்து லாக்கை வந்து ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நம்மளை டிமாண்ட் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம பணம் இருக்குது, நம்ம அந்த டேட்டா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஓப்பன் ஆகிடுமா அப்படின்னு பார்த்தா அப்பயும் வந்து அது ஓப்பன் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த டிமாண்டுக்குள்ளே வந்து நீங்கள் பே பண்ணலாம் அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து டபுள் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து நம்மளை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. லைக் இது வந்து சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டா கிட்னாப்பிங். ஓகேங்களா? நார்மலாக கிட் கிட்னாப்பிங்னா என்ன அப்படின்னா ஒருத்தரை கடத்திட்டு அவங்கள வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க. இது வந்து டெக்னாலஜி வேர்ல்டுல, அதனால் வந்து டேட்டாவை கிட்னாப் பண்ணிட்டு கடத்துறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்னு உலக நாடுகள் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. டிஜிட்டல் இந்தியாவை நோக்கி பயணிச்சுட்டு இருக்க நம்ம இந்தியாவை மட்டும் விட்டு வைப்பாங்களா? அதுவும் வந்து பர்டிகுலராக வந்து பேங்க்ஸ் ரிலேட்டட் ஃபீல்டில் வந்து ஏடிஎம்ஸ்லலாம் வந்து இந்த மால்வேர் வந்து இன்ஜெக்ட் பண்ணி டேட்டாஸை வந்து ஹேக் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து நிறைய பேங்க்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி தெரியல. அஃபிஷியல் நியூஸ் ஒரு சில வந்துட்டு இருக்கு. என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இதோட பாதிப்புன்றது அந்த அளவு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் வந்து ஒரு சில இடத்துல வந்து அங்கங்கே வந்து இதோட இம்பேக்ட் வந்து இருக்குது. இந்த wannacry ரேன்சம்வேர் மால்வேர் வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திரா போலீஸ் ஸ்டேஷனில் பாதி சிஸ்டம் வந்து இந்த வய மால்வேரால் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கேரளாவில் ஒரு சில இடத்துல வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்றாங்க. இப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் அப்டேட்டு குஜராத்தில் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டட் வெப்சைட்ஸ் எல்லாமே வந்து இதனால் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் வந்து ப்ராப்பராக ஆன்டிவைரஸ் அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணாமல் வந்து உங்களோட சிஸ்டத்தை வந்து லாகின் பண்ணி ஆக்சஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அவேர்னஸ் குஜராத் ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. குஜராத் தான் வந்து நாட்டிலேயே வந்து டெக்னாலஜி இதுவை வந்து நிறைய யூஸ் பண்ணுற ஸ்டேட்டு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ முடிஞ்ச அளவு வந்து இந்த மால்வேர்லேருந்து சேஃபாக இருக்கிறது தான் ஒரே வழி. இதுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா ஒரே வழி உங்கள் சிஸ்டத்தில் இருக்க டேட்டா வந்து இமிடியேட்டாக வந்து பேக்கப் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஒரு வழி தான் இருக்குது. ஏன்னா நம்மளால் வந்து அவ்வளோ அமௌண்ட்டு வந்து கொடுத்து லாக் பண்ணுறதுன்றது சாத்தியமே இல்லை. இது யார் பண்ண வேலை, இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.